அனைவருக்கும் வணக்கம். Welcome to the Naga Tamil channel. இன்றைய நிகழ்வு என்னன்னா, இன்று ஹிரோஷிமா தினங்க. ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு தினத்தை ஹிரோஷிமா தினமா அனுசரிக்கப்படுதுங்க. வாங்க, அதை பத்தி நாம டீட்டெயிலாக பார்க்கலாங்க. ஹிரோஷிமா தினம் என்றால் என்ன? ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஹிரோஷிமா தினம் அனுசரிக்கப்பட்டு வருதுங்க. இரண்டாம் உலகப் போரின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஜப்பானிய நகரமான ஹிரோஷிமா மீது அமெரிக்கா அணுகுண்டை வீசியதுங்க. இது இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வீரர்கள் மற்றும் எழுபதாயிரம் முதல் ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் பொதுமக்கள் மரணத்திற்கு வழிவகுத்ததுங்க. மூன்று நாட்களுக்கு பிறகு ஜப்பானின் மற்றொரு நகரமான நாகசாகியிலும் இதே குண்டு வீசப்பட்டதுங்க. மேலும் எண்பதாயிரம் இறப்புகளுக்கு இது வழிவகுத்ததுங்க. உலகில் அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்ட முதல் மற்றும் ஒரே நிகழ்வு இதுதாங்க. இந்த சம்பவம் நடந்து இன்றுடன் எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகிறதுங்க. இதுவரை உலகம் பார்த்திராத மாபெரும் ஒளி பிழம்பு மனிதம் மரித்த அந்த நாள் மே எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாவது வருடம். இந்த நிலையில் ஜெர்மனியின் முப்படையினரும் மே எட்டாம் தேதி அமெரிக்க பிரான்ஸ் அதிகாரிகள் முன்னிலையில் சோவியத் யூனியனிடம் சரணடைந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். இத்தோடு ஐரோப்பாவில் இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்தது. ஆனால் அமெரிக்க கூட்டுப்படையினரிடம் ஜப்பான் சரணடைய மறுக்கவே இரண்டாம் உலகப் போர் பசிபிக் பிராந்தியத்தில் தொடர்ந்து நடந்தது. இதை அடுத்து ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி ஜப்பானுக்கு அமெரிக்கா, இங்கிலாந்து, சீனா ஆகியவை ஒரு இறுதி எச்சரிக்கை விடுவித்தன. பியர்ல் ஹார்பர் மீது ஜப்பான் ஏன் தாக்குதலை நடத்தி அமெரிக்க கப்பற்படையின் பசிபிக் பிரிவையை நீருக்குள் மூழ்கடிக்க வேண்டும்? இந்த பகுதியில் முகாமிட்டிருந்த அமெரிக்க கப்பற்படை ஜப்பானின் கடல் வழி வர்த்தகத்தை முடக்கலாம் என்ற சந்தேகம்தான் அது. ஜப்பான் மீது உலகம் இதுவரை பார்த்திராத அளவுக்கு ஒரு தாக்குதலையே நடத்த அன்றே திட்டமிட்டது. அதற்கு பெயர் மேன்ஹாட்டன் ப்ராஜெக்ட் என்ற பெயரிலான இந்த திட்டம் மூலம் தான் உலகிலேயே முதன் முதலாக அணுகுண்டுகள் தயாரிக்கப்பட்டன. இதில் கனடாவும் இங்கிலாந்தும் அமெரிக்காவுக்கு முழு அளவில் உதவின. விஞ்ஞானிகள், இராணுவ வீரர்கள், உளவு பிரிவினர், ஆயுத நிபுணர்கள், பாதுகாப்பு அதிகாரிகள் என ஆயிரக்கணக்கானோர் இந்த திட்டத்தில் ஈடுபடுத்தப்பட்டனர். அமெரிக்க இராணுவ அதிகாரி மேஜர் ஜெனரல் லெஸ்ஸி குரோஸ், அணு விஞ்ஞானி ராபர்ட் ஓப்பன்ஹெய்மர் ஆகியோர் தலைமையில் மிக ரகசியமாக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது. நியூ மெக்சிகோ பாலைவனத்தில் முதல் அணுகுண்டு சோதனை வெற்றிகரமாக நடக்க அணுகுண்டை ஏந்திச் செல்ல வசதியாக போயிங் பி இருபத்தி ஒன்பது சூப்பர் ஃபோர்ட்ரஸ் போர் விமானங்களை மாற்றி வடிவமைக்கும் வேலையையும் வெற்றிகரமாக நடந்து முடிந்தது. போர் விமானங்களை வைத்து பல மாதங்கள் ஹிரோஷிமா மக்களை ஏமாற்றிய அமெரிக்கா. இந்த வேலைகள் எல்லாம் முடிந்த நிலையில் ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்காவின் மியாமி நகரில் ஐம்பத்தி ஏழு வயதான எனோலா கே தன் வீட்டு வேலைகளை மூழ்கி இருக்க அவரது பெயர் சூட்டப்பட்ட ஒரு B twenty nine super fortress போர் விமானம் லிட்டில் பாய் என்ற அணுகுண்டை ஏந்தியபடி டினியன் என்ற பசிபிக் தீவிலிருந்து அதிவேகத்தில் கிளம்புகிறது. அந்த விமானத்தை இயக்கி கொண்டிருந்தது எனோலா கேவின் மகனான பைலட் பால் டிபெட்ஸ். இவரது தலைமையில்தான் ஹிரோஷிமாவில் முதல் அணுகுண்டு போடப்பட்டது. விமானத்துக்கு தனது தாயாரின் பேரை சூட்டியது இவர்தான். யுரேனியம் கண்டைன் அடிப்படையிலான இந்த லிட்டில் பாய் அணுகுண்டு பத்தடி நீளம் கொண்டது. ஐந்து டன் எடை கொண்ட இந்த குண்டு இருபதாயிரம் டன் டிஎன்டி வெடிப்புக்கு சமமானது. ஆறு மணி நேர பயணத்துக்கு பின் காலை ஆறு முப்பது மணிக்கு மேக கூட்டங்களில் மாறி மாறி நுழைந்து வெளியேறி என ஜப்பானை நெருங்கியது எனோலா கே. ஹிரோஷிமாவை நெருங்க நெருங்க விமானத்தின் பறக்கும் உயரமும் முப்பத்தி ஓராயிரம் அடிக்கு உயர்த்தப்பட்டது. ஆகஸ்ட் மாதம் ஹிரோஷிமாவில் கோடை காலம். மேகக்கூட்டங்கள் குறைவான இந்த மாதம்தான் அணுகுண்டின் தாக்கத்தை பல மடங்கு அதிகரிக்க உதவும் என்பதால் இந்த நாளை தேர்வு செய்திருந்தனர் அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரிகள். ஹிரோஷிமாவை எனோலா கே விமானம் நெருங்கும் வேளையில் அமெரிக்காவின் வானிலை ஆய்வு விமானமான ஸ்ட்ரெயிட் ஃபிளஷ் அங்கே தலையை காட்டியது. வானிலை சரியாக இருப்பதால் தகவல் தர வேகமாக முன்னேறியது எனோலா கே. முன்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் இருந்து அமெரிக்காவின் பி இருபத்தி ஒன்பது போர் விமானங்கள் ஹிரோஷிமா மீது பறப்பதும் அப்போது ஆரஞ்சு வண்ணத்திலான பம்கின்ஸ் எனப்படும் சாதாரண ரக வெடிகுண்டை போட்டுவிட்டு பறப்பதும் வழக்கமாக இருந்தது. இதனால் இந்த பி இருபத்தி ஒன்பது ரக அமெரிக்க விமானங்கள் தங்கள் நகருக்கு மேலே பறப்பதையும் பம்கின்ஸ் குண்டுகள் விழுவதையும் ஹிரோஷிமா மக்கள் சாதாரணமாக எடுத்துக்கொண்ட காலம் வந்திருந்தது. நகர் முழுவதும் எச்சரிக்கை சைரன்கள் ஒலித்தாலும் கூட பி இருபத்தி ஒன்பது போர் விமானங்கள் தங்கள் தலைக்கு மேலே பறந்தால் மக்கள் பங்கர்களில் ஓடி ஒளிவதை பெரும்பாலும் கைவிட்டு விட்டிருந்தனர். இதைத்தான் அமெரிக்காவும் எதிர்பார்த்தது. இதனால் தான் பி இருபத்தி ஒன்பது போர் விமானங்களை வைத்து பல மாதங்கள் ஹிரோஷிமா மக்களுக்கு விளையாட்டு காட்டி ஏமாற்றி வந்தது. காலை ஏழு முப்பது மணி ஹிரோஷிமாவில் விழும் வழக்கமான அமெரிக்க போர் விமான குண்டுகளால் ஏற்படும் சேதங்களை தடுக்க தடுப்புகளை உருவாக்கும் வேலையை ஜப்பானிய குழந்தைகளும் ஈடுபடுவது வழக்கம். பள்ளிக்கு செல்லும் முன் வழக்கம் போல இந்த பணியில் பங்கேற்க பன்னிரண்டு வயதான சுமார் எட்டாயிரம் பிஞ்சுகள் ஹிரோஷிமாவின் மைய பகுதியில் உள்ள ஏஐஓஐ பிரிட்ஜ் பாலம் அருகே கூடுகின்றனர். எல்லோரும் தயாராகுங்கள். அணுகுண்டு வீச்சின் ஒளி கண்ணை பறிக்கும். அதனால் அந்த சிறப்பு கண்ணாடிகளை அணிந்து கொள்ளுங்கள். ஒலி அடங்கும் வரை யாரும் அதை கழற்றக்கூடாது. கதிர்வீச்சிலிருந்து தப்ப உதவும் உடைகளை அணியுங்கள் என உத்தரவிடுகிறார் பைலட் டிபட்ஸ். காலை எட்டு பன்னிரண்டு மணி ஜெர்மனியில் அறுபது முறை விமானம் மூலம் குண்டுகளை வீசி அனுபவம் வாய்ந்த மேஜர் தாமஸ் பிரீபி தான் லிட்டில் பாய் குண்டை ஹிரோஷிமா மீது போட வேண்டும். தனது டார்கெட்டான ஏஐஓஏ பிரிட்ஜ் பாலத்தை நோக்கி தனது பார்வையை திருப்புகிறார். விமானம் நானூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் பறந்து கொண்டிருக்க இன்னும் மூணு நிமிடங்கள் தான் பாக்கி என அறிவிக்கிறார் பைலட். அணுகுண்டை செயல்பட வைத்த தாமஸ் மூன்று நிமிடங்கள் நாற்பத்தி மூன்று நொடிகள் என டைமரை செட் செய்கிறார். காலை எட்டு பதினைந்து மணி எனோலா கே விமானத்தின் பாம் கதவுகள் திறக்க லிட்டில் பாய் அணுகுண்டு கீழே பாய நாற்பத்தி மூணு வினாடிகளை கவுண்ட் டவுன் செய்ய ஆரம்பிக்கிறது எனோலா கே விமான குழு. முப்பத்தி ஓராயிரம் அடிக்கு கீழே ஏதும் அறியாத பச்சிளம் குழந்தைகள், முதியோர், பள்ளி சிறார்கள் என பலதரப்பட்ட மக்களும் தங்கள் அன்றாட வாழ்வில் சரியாக தரையிலிருந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு அடியை எனோலா கே எட்ட நாற்பத்தி மூன்று வினாடிகள் முடிய இதுவரை உலகம் பார்த்திராத ஒரு மாபெரும் ஒளி பிழம்பு, இதுவரை கேட்டிராத ஒரு மாபெரும் ஒலி. அந்த குண்டு வெடித்த மையப்பகுதியில் இருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவு இருந்த மனிதர்கள், விலங்குகள் அனைத்தும் பஸ்மமாகிவிட கட்டிடங்கள் சிதறி ஓட ஒன்றுமே மிச்சமில்லை. அடுத்த சில வினாடிகளில் அணுகுண்டின் ஒளி மறைய ஹிரோஷிமாவை ஆக்கிரமிக்கிறது கடும் இருளும் புகைமூட்டமும் மயான அமைதி. அதே நேரத்தில் குண்டு போட்ட எனோலா கே விமான கதிர்வீச்சிலிருந்து தப்ப உயரத்தை அதிகரித்தபடியே எதிர் திசையில் பறக்க அவர்களை விரட்டுகிறது அணுகுண்டின் வெடிப்பின் அதிர்வலைகள் என தன்னை கட்டுப்படுத்த முடியாமல் அலற விமானத்தில் இருந்த அனைவரிடத்திலும் அதே கேள்விகள் தான். இப்படி ஒரு சேதமா என தாங்களே வெறித்தபடி வேகமாக அமெரிக்கா நோக்கி திரும்புகிறது எனோலா கே. இந்த தாக்குதலில் உடனடியாக பஸ்மமானவர்கள் சுமார் ஒரு லட்சம் பேர். கதிர்வீச்சால் உடல் எரிந்து தோல் எரிந்து போய் உடல் திசுக்கள் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு அடுத்தடுத்த நாட்களில் அடுத்தடுத்த வாரங்களில் மாதங்களில் பலியானவர்கள் மேலும் ஒரு லட்சம் பேர். குண்டு வெடித்ததில் ஏற்பட்ட பயங்கரமான அதிர்வலையில் பல பேரின் கண்கள் அவர்கள் கண்குழிகளில் இருந்து வெளியேறி தொங்கியதுதான் மகா கொடூரம். காலை பத்து மணி. நாம் அமெரிக்காவில் தரையிறங்கும் போது ஜப்பான் சரணடைந்திருக்கும் என பேசியபடியே எனோலா கே விமான குழுவினர் பறந்து கொண்டிருக்க ஜப்பான் சரணடைய மறுக்கிறது. இதை அடுத்து அடுத்த பத்து நாளில் நாகசாகி நகரிலும் இன்னொரு அணுகுண்டை போடுகிறது அமெரிக்கா. அடுத்த இரு வாரங்களில் செப்டம்பர் இரண்டாம் தேதி அமெரிக்காவிடம் சரணடைகிறது ஜப்பான். ஹிரோஷிமாவில் முதல் அணுகுண்டு போடப்பட்டு இன்றுடன் எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் முடிகின்றன. என் வாழ்நாளிலேயே நான் செய்த மிகப்பெரிய தவறு அணுகுண்டு தயாரிக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி ரூஸ்வெல்ட்டுக்கு எழுதப்பட்ட கடிதத்தில் கையெழுத்து போட்டதுதான். ஜெர்மன் அணுகுண்டு தயாரித்துவிடும் என்ற சந்தேகத்தில் தான் நான் இதை செய்துவிட்டேன். இப்படி மனம் வருந்தியது ஜப்பான் மீது அணுகுண்டு வீசப்பட்டதால் வேதனை அடைந்த அணுகுண்டு உருவாக காரணமான விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன். ஜெர்மனி தோற்கடிக்கப்பட்ட நிலையில் ஜப்பானும் கிட்டத்தட்ட தோல்வி அடையும் நிலையில்தான் இருந்தது. இந்நிலையில் அணுகுண்டு போட்டுதான் ஜப்பானை அடக்கியிருக்க முடியும் என்ற சூழல் அப்பொழுது இல்லை. ஆனாலும் அணுகுண்டை வீசியது அமெரிக்கா. ரூஸ்வெல்ட், ஹாரி ட்ரூமன் ஆகியோர் காலத்தில் கடற்படை தளபதியாக இருந்த அட்மிரல் வில்லியம் லே போரில் ஈடுபடாத குழந்தைகளையும் பெண்களையும் பஸ்மமாக்கித்தான் வெற்றி பெற முடியும் என்றால் அந்த வெற்றி எனக்கு தேவையில்லை என்று கூறினார். இனி வரும் காலங்களில் இதுபோல் அணுகுண்டு போர் நடக்கக்கூடாது. அனைவரும் அமைதியாக அன்போடு வாழ்வோம். Thank you.